Hello everyone, this is Anitha Sakthi. இது திருத்தி எழுதப்பட்ட விதியோட எபிசோட் நம்பர் 7. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஹீரோயினி ரத்த வாந்தி எடுப்பாங்க. இது இது எப்படி நடந்துச்சு? நோயோட அறிகுறி பிளட் வாமிட். அப்படின்னா எனக்கு எனக்கு கண்ணெல்லாம் இருட்டுது, என்னால் பார்க்க முடியல. எனக்கெல்லாம் எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது ஒவ்வொன்றா நடந்துட்டுருக்கு. இவளை நான் காப்பாற்றியே ஆகணும். இதில் நான் தோற்று போயிடக்கூடாது. எனக்கு சுயநினைவு வந்துருச்சு. நான் பண்ண ட்ரீட்மெண்ட் சரிதான். நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். சியான், என் மருமகளுக்கு என்னாச்சு? மயக்கம் போட்டுட்டா. நான் சொல்கிறத கேளு, உன்னால் அவளை காப்பாற்ற முடியாது. நீ ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அவளோட உயிர் தான் உனக்கு கிடைச்சதா? தயவு செஞ்சு ஒரு டாக்டரை கூப்பிடு. நீ எதுவும் பண்ணிடாத. நான் அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அவளை நான் சாக விட மாட்டேன். கண்டிப்பாக நான் அவளை காப்பாற்றுவேன். நீ என்னவோ பண்ணி தொலை. ஏய் பார்த்து பார்த்து மெதுவா. நான் இன்னும் சாகலையா? ரத்த வாந்தி எடுத்தது பார்த்தா நான் பொட்டுன்னு போயிடுவேன்னு நினச்சேன். நீ ஓவராக சைனீஸ் படம் பார்க்குற. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல்ல இதை குடி. எனக்கு தெரியும் அந்த மெடிசனாலலாம் க்யூர் பண்ண முடியாது. ம் ம் நீ இதெல்லாம் அப்புறம் பேசு, முதல்ல இது குடி. ம் ஆமாம், நான் சாக போகிறேன்னு தெரிஞ்சுதானே என்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிற. ம் ஆ, உனக்கு மூளை குழம்பி போச்சு. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. நான் உன்னை காப்பாற்றுவேன், அவ்வளோதான். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோ, புரிஞ்சுதா? ம். அம்மாடி ஏபிங், நீ ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ரூம்குள்ளே என்ன தான் பண்ணுவ? Be positive. நம்ம வாழ்க்கை எப்போ முடியும்னு சொல்ல முடியாது. அதனால அங்கே உட்கார்ந்து வெட்டியாக நேரத்தை செலவழிக்கிறதுக்கு நீ வெளியில் வந்து என்ன செய்யலான்னு யோசி. என்னால் எப்படி முடியும்? உன்னால் முடியும். ஏன்னா எனக்காக ஒரு பைபிளையும் வெளியில் வெயிட் பண்ண காணோம். நான் தான் அதிகமாக யோசிச்சனோ. அந்த சியான் பைபிளில் அப்படி இப்படின்னு கதை விட்டுச்சு. அவனை என்ன ரூமில் அவனையுமே காணோம். என்ன புக் இது? இது என்னோட பாடி சம்மந்தப்பட்டது அப்படின்னா என்னை பற்றி அவன் சர்ச் பண்ணிகிட்ருக்கான், என்னை காப்பாற்ற ட்ரை பண்ணுறானா? இந்த ரூம்லேயும் யாரையும் காணோம். எங்கே தான் எல்லாரும் போனாங்க? ஜியான், ம் என்ன? ம் மூஞ்சி இப்படி கிட்ட கொண்டு வர. ஆமாடி, வா மூஞ்சி கிட்ட பார்க்கறதுக்கு எனக்கே பயமாக இருக்குது. நீ என்ன ஏன் இப்படி பண்ணுற? நீ தான் அப்படி பண்ணுற. நான் தான் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கணும். பொறுப்பு இருக்கா இல்லையா? ஏன் கொஞ்ச நாள் இந்த பக்கம் வர காணோம்? நான் என் டைமுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓ டைம்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திட்ட. உன்னோட கேரக்டர் முடிய போகுது. ஸோ எண்டுக்கு வரப்போகுது கதை. ஆ, ஏண்டா சாக போட சொல்கிறனோ? அதாவது ஒரு கதையில் ஒவ்வொரு சாப்டரும் ஒரு கட்டத்தில் முடியும். உன்னோட சாப்டர் முடிய போகுது. அதுவும் இல்லாமல் நீ தான் லாஸ்ட் கேரக்டர். ஆ, அது எப்படி முடியும்? என்ன நீ லூசுத்தனமாக அது எப்படி முடியுன்ற? மெயின் கேரக்டர் செத்து போயிட்டா மற்ற எல்லாரும் செத்து போயிடுவாங்கன்னு உனக்கு தெரியாது? இந்த கதை முடிய போகுது. அப்படின்னா எல்லாரும் மறைஞ்சு போயிடுவாங்களா? நீ எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுற? ஒன்னாலலாம் இதை மாற்றி எழுத முடியாது. இந்த கதையை யார் எழுதிட்டுருக்காங்களோ அவங்களால் மட்டும்தான் இந்த கதையை மறுபடியும் திருத்தி எழுத முடியும். அதுக்குள்ளே நான் செத்துருவேன் போலையே. யார் உனக்கு செத்துருவனெல்லாம் சொல்லி கொடுத்தது? ஆ, எனக்கு தெரியும் நான் செத்து போயிடுவேன், எனக்கு நோய் இருக்குது. நோயா? பைத்தியக்காரி, எவனா சொன்னானா அதை நம்பிட்டு தெரியாத. இது ஒரு காமிக் வேர்ல்டு. இந்த வேர்ல்டில் ஐயோ போதும், இதுக்கு அவனே பரவாயில்ல, நீ நிறுத்து. நீங்கள் வரலாம். எனக்கு இந்த நோயை பற்றி ஒன்றும் தெரியல. ஓ, இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்களா? நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக இந்த சிட்டியில் நிறைய டாக்டர் இருக்கிறாங்க, உன்னை கண்டிப்பாக குணமாக்கிடலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் கசி நான் இருக்கிறேன். எதுக்கும் கவலைப்படாத. டாக்டர் நீங்களா? நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? நான் இங்கே வைத்தியம் பார்க்க வந்தேன் டாக்டரே. இந்த சிட்டியில் இருக்கிற எல்லா டாக்டரும் இங்கே தான் வந்து போகிறாங்க. ஓ ஃபேமிலியில் ஒரு பொண்ணுக்கு ஒரு வித்தியாசமான நோய் இருக்காமே, அந்த பொண்ணு கூட நீங்கள் ரீசெண்டாக கல்யாணம் பண்ண பொண்ணு தானே, உங்கள் ஒய்ஃப் தானே, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா? எனக்கு அது வந்து அவள் இங்கே தான் வந்திருக்காளா? சரி வாங்க டாக்டரே, நமக்கு அந்த நோயை பற்றி தெரிஞ்சால் சொல்லுவோம். மேடம், நான் டாக்டர் வந்திருக்கேன். சியான், நீ எப்படி இங்கே? அது வந்து ஓ அப்படின்னா இவன் கூட சேர்ந்துக்கிட்டு தனியாகவே எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் முடிவு பண்ணிட்டியா? பார்த்துக்க, இனி எதுக்கும் என்கிட்ட வராது. இல்லை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜியான் இல்லை, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு. போகாத, நான் வேணும்னு செய்யலை, நான் சொல்கிறத கேளுப்பா. வா. என்ன சொல்ல போகிற? ஆ சொல்லு, என்ன சொல்ல போகிற? இல்லை, என்னோட நோயை பற்றி இந்த சிட்டியில் இருக்க டாக்டருக்கு தெரியுமான்னு. ஒரு விஷயம் நீ நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த உலகத்தில் என்ன தவிர உன்னை வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது. நீ எவன் சொல்கிறதையும் கேட்காத, உன் இஷ்டத்துக்கு என்ன தோணுதோ அதை செய், புரியுதா? அப்படின்னா நான் வேற வழி ஏதாவது கண்டுபிடிக்குவா நான் வாழ? அதுக்காக தான் ட்ரை பண்ணேன். நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், நம்ம கான்ட்ராக்ட் படி நான் உன்னை காப்பாற்றிடுவேன். கான்ட்ராக்டா? உனக்கு புரியுதா? தேவையில்லாத விஷயம்லாம் இதுக்கப்புறம் எதுவும் செய்யாத. சரி புரியுது. சரி போகிறேன். ஏய் நில்லு நில்லு, நானும் வரேன். ஓ, நான் இவ்வளோ நாளாச்சு ஜெயிலுக்கு வந்து, யாருமே என்னை பற்றி யோசிக்க மாட்றாங்க. தண்ணி வேற தீர்ந்து போச்சா? ஏய் நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்களே, எனக்கு பசிக்குது. எங்கள் அப்பா எதுக்கு உங்ககிட்ட காசு கொடுத்தாரு? கை நீட்டி வாங்கினீங்கல்ல? வாயை பாரு இவளுக்கு, எதுக்கு இப்படி கத்துற? நீ ரொம்ப லக்கி, உங்கள் அப்பா கொடுத்த காசுக்கு இந்த ஒரு பவுல் தான், அதுவும் கடைசியாக இருந்த பவுல். தின்னு.
ஆ, எனக்கு இந்த எச்சில் பொருள் வேணாம், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, வேற கொண்டு வா. எங்கள் அப்பா கொடுத்த காசெல்லாம் பேக்கெட்டில் சொருவிக்கிட்டு ஏமாத்த பார்க்குறீங்களா? சின்னடி சொன்ன, உங்கள் அப்பா என்ன எனக்கு அவ்வளோ கொட்டி கொடுத்துட்டானா? இதான் பணக்கார பேச்சா? சாவடிச்சிருவேன். ஐயோ மினிஸ்டர், இல்லை இந்த பொண்ணு சாப்பாடு கேட்டு ஓவராக பேசுனா, சாப்பாடும் கொடுத்தா சாப்பிட மாட்டேன்றா. அதான் நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? இது லா படி தப்பு. என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க மினிஸ்டர். அந்த கதவை ஓப்பன் பண்ணு. ம் ஆ பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் மினிஸ்டர். இந்தா, நீ சாப்பிட்ருக்க மாட்டே. இந்த சாப்பாடோட அருமை இப்போ தான் எனக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி அலட்சியப்படுத்தினேன், இப்போ இது ரொம்ப டேஸ்ட்டாக தெரியுது. நீங்கள் ரொம்ப நல்லவர். என்னை எப்படியாச்சும் என்னை வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க கசின். என்னால் இங்கே இருக்க முடியாது, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க. வகையில் உன் நிலைமைக்கு நானும் தான் காரணம். சரி பண்ணுறேன். வணக்கம், உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். கிஃப்ட்டு பாஸ் எடுத்துகிட்டு போவா? ம், எடுத்துகிட்டு போ. ஓகே. வீட்டுக்கு வராத மினிஸ்டர் வந்திருக்கீங்க, உட்காந்து பேசுவோம் வாங்க. கண்டிப்பாக. உங்கள் கிஃப்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் வெறும் கிஃப்ட்டுக்காக மட்டும் இங்கே வந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்ன விஷயமா வந்தீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். நீங்கள் கணிச்சது சரிதான். நான் ஏபிங்கோட கசின். ஜெயிலில் இருக்க லேனை காப்பாற்றுற விஷயமா உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ரெண்டு பேரும் சிஸ்டர். நடந்துட்டுருக்க இந்த சம்பவங்கள் மூலமாக பிற்காலத்தில் அவங்களுக்குள்ள மனக்கசப்பு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணை வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறது சரிதான். டீ கொண்டு வாமா. நீங்கள் முதல்ல டீயை குடித்து என்ஜாய் பண்ணுங்க, மற்றது அப்புறம் பேசிப்போம். அப்புறம் நான் சொன்னது கொண்டு வா. இந்தாங்க, இது நீங்கள் கேட்டது தான். நானும் ஒரு டாக்டர் தான். இந்த ஃபேமிலியிலேருந்து தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். நீங்கள் செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இப்படி உடனே ஒத்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இருக்கட்டும். சரி, நான் உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன். சரி. ம். பெரியய்யா, ஏன் இருந்தாலும் கேட்டாலும் உடனே கொடுத்தீங்க? இது தெரிஞ்ச மாஸ்டர் என்ன ஆவார்? பொண்ணு ரொம்ப கெட்ட பொண்ணு. எனக்கு தெரியும். நான் இவனுக்காக செய்யலை, ஏபிங்க்கு ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் செஞ்சேன். ஆ, இது ஏன் எனக்கு யோசனை வரல? உண்மையாலுமே நீங்கள் விவேகசாலி. ரொம்ப ஓவராக பேசுகிறடா நீ வர வர. ம். ஏபிங் எங்கே போயிருக்கா? பீட்சா கூட்டாருன்னு. ஏன் அவங்க போனா? ஏதாவது பிரச்சனையா என்ன? தெரியல. ஐயோ, எம்மா நேரம் இதை பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறது. மாஸ்டர் சீக்கிரம். இது ரொம்ப அவசியமா? எனக்கு ஒரு மாடல் தேவைப்பட்டுச்சு. எனக்கு நீ தான் நினைவுக்கு வந்த. சீக்கிரம் அந்த பொண்ணு அப்படியே வர. நீ சரிம்மா. எவ்வளோ நேரம்? இன்னும் முடியலையா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்பாடி, எவ்வளோ நேரம் நிற்க வச்சுட்டீங்க. என்ன இவ்வளோ நட்ட பறிக்கிறது கேட்குது? என்னது இது மோசமாக இருக்குது. ஐயோ, என்ன ரெண்டு பேரும் அப்படி பார்க்குறீங்க? அது ஒன்றும் இல்லை, நான் கொஞ்ச நாளாக எக்ஸசைஸ் பண்ணல, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி ஏபிங். உன்ன மாதிரி மாடல் இந்த சிட்டிலே இல்லை. You are the best model. என்னடா சொல்கிற? ஆமாம் ஆமாம், you are the best model. இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமாம், இதில் இருக்க டிராயிங் நான் தான் யாருக்கும் தெரியாதுல்ல? கண்டிப்பாக தெரியாது, கவலையப்படாத. ரொம்ப நன்றி பீஸா, thank you for gift. இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த அவார்ட் நானே வச்சுக்க போகிறேன். பாய். இது ரொம்ப க்ளீன் பண்ணணும், பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணணும். அப்பா, ஓசில் கொடுத்த அவார்டுக்கு எவ்வளோ பில்டப்பு. என்ன பார்க்குற? நீ வந்ததுலேருந்து 10 நிமிஷத்தில் 8 வாட்டி சுத்தம் பண்ணிட்ட. இது அந்த அளவுக்கு ஒர்த்து. உனக்கு என்ன எரிதா? நீ ரொம்ப நேரமாக இப்படியே பண்ணிட்டுருக்க. ஏயா நீ நல்லாவே பேச மாட்டியா? நான் சந்தோஷமா இருந்தா பொறுக்காதே உனக்கு. நீ என்னவோ பண்ணி தொலை, எனக்கு என்ன? இவனுக்கு மட்டும் தெரியுது என்னை எப்படி கஷ்டப்படுத்தலான்னுட்டு. எப்போ பார்த்தாலும் இவன் இப்படி தான் செய்கிறான். எனக்கு வர கடும் கோவத்துக்கு இவன் அப்படியே இது தூக்கி. மயிலடி என்னது இது? ஆமா நான் இல்லை. என்ன சவுண்ட் இது? ஹேர் பின்னா? ஐயோ, அவனை கஷ்டப்படுத்திட்டுமோ? என்ன திடீர்னு எனக்கு விருந்து வைக்கிற? ஜியான் மனசை சந்தோஷப்படுத்தணுமா? உனக்கு எப்படி தெரியும்? கொண்டு வந்திருக்க ஃபுட்டே சொல்லுதே, ரொம்ப ஸ்பைசியான. இந்த ஜியான் இருக்கானே, சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிவாதக்காரன். அவன்கிட்ட இருக்கிற கெட்ட குணமே அதுதான். நீ நல்ல ஸ்டோரி சொல்கிற, எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனை புகழ்ந்து பேசு. ம் ம் ஒரு பொண்ணுக்கு மட்டும் புகழ்ச்சி பிடிக்காது, ஒரு ஆணுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அதை நீ அவன்கிட்ட இருந்து அழகாக நோட் பண்ணணும், புரிஞ்சுதா? நீ தான் அவனோட ஃப்ரெண்டு, உனக்கு தான் அவனை பற்றி தெரியும். சரி ஓகே, அவன் பார்க்க தான் பிடிவாதக்காரன், ஆனால் உள்ள ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். இங்கே பாரு, அவன் என்ன பேசினாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை நான் உனக்கு சொல்கிறேன். இங்கே வா, நான் சொல்கிறத அப்படியே நோட் பண்ண. ஜியான் என்ன பேசினாலும் சரி, வாவ் நீங்கள் ரைட்டாக பேசுகிறீங்க அப்படின்னு நீ சொல்லணும். உனக்கு பிடிக்காத விஷயம் செஞ்சாலும் குட் ஜாப் ஹனி. ஏன் அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் you always correct baby, நீ தான் சரியானவன். இப்படியெல்லாம் நீ சொன்னா கண்டிப்பாக விழுந்துருவான். அப்புறம் நீ எப்பயுமே பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இதெல்லாம் நான் ஏன் சொல்லணும்? அவன் மேலே ஃபீலிங்ஸ் உள்ளவங்க சொல்கிற வேர்ட்ஸ் மாதிரி இருக்குது, நான் எப்படி சொல்ல முடியும்? நான் என்ன அவங்களும் நான் குடும்பம் நடத்துவா சொன்னேன்? சே சொல்லுன்னு சொன்னேன். எதுவோ சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு பசிக்குது. இதுலேருந்து ஒரு கால் எடுத்துக்கிறேன். சாப்பிடு, மெதுவாக தானே, சிக்கிக்கு போகுதுடி.
நீ எந்த நேரத்தில் வாயை வச்சியோ? மெதுவாக தின்ன தொலைனா கேட்குறியா? இந்தா முதல்ல இந்த சூப்பை குடி குடி. என்ன நடக்குதுங்க? ரெண்டு பேரும் அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மேடம், சூடா ஸ்பைஸியாக டம்ப்ளிங் இருக்க, எடுத்துகிட்டு வருவா. இங்கே என் வயிறு எரிச்சிட்ருக்கு. இவனை போய் நல்லவன் நம்பின பாரு, இவனும் சராசரி ஆம்பளை தான் போல. ச்சே லுக்கிங், நீ என்ன இப்படி பார்த்துட்டு போறா? என்ன நான் எவ்வளோ தூரம் உனக்கு சொன்னேன், கேட்டியா? என்னை தவிர அவளுக்கு எல்லாருமே இம்பார்ட்டன்ட் தான் இருக்காங்க. என்னை மட்டும் அவள் தேடவே மாட்டேன்றா. என்ன எனக்குள்ள பார்க்குறியா இல்லை காமாது பார்க்குறியா? மேடம் ரொம்ப அவசரம், ஒரு பேட் நியூஸ். என்னாச்சு? ஏன் இவ்வளோ பதட்டம்? அது வந்து அவள் எப்போ ரிலீஸ் ஆனா? எப்படி ரிலீஸ் ஆகிருக்க முடியும்? ராம உடம்புலி. சிஸ்டர், என் சிஸ்டர் வந்தாச்சு, சீக்கிரம் மேலே தாளத்தை ஆரம்பிங்க, சும்மா பட்டையை கிளப்புங்க. டே உனக்கு பிடிச்சிருக்கா? இப்படி கூட்டம் போட்டால் மறுபடியும் என்னை உள்ள அமுச்சிடுவாங்கடா. ஐயோ ஏ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. யோ கிழட்டு பையில நிப்பாட்டியா? நீ வெளியில் வந்தவொடனே தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது sister. You are very nice. இந்த மூஞ்சி உனக்கு நைஸாக தெரியுதா? அழுக்கு படிஞ்சு என் பியூட்டியே போச்சு. என்னடி அங்கே பார்த்துட்டு இருக்க? என் தங்கச்சிக்கு அழுக்காக இருக்கான், தொடச்சி விடு. இங்கே கொடுங்க, நானே பார்த்துக்கிறேன். அப்புறம் உன்னோட பேட் லக்கெல்லாம் போகணுன்றதுக்காக நான் மண் எடுத்துகிட்டு வந்துருக்கேன். இதை சுற்றி நீ வளம் வந்தனா பேட் லக் போயிடும். ஐயோ அண்ணா, சரி சீக்கிரம் அதை சுற்றி வா. என்னது இது மூஞ்சில? ஹே, சிஸ்டர் முகத்தில் பேப்பர் பட்டதுனால அவங்க கண்ணு தெரியாமல் அந்த பாண்டை ஒரு எட்டி விட்டு அது மேலே பறந்து மண்ணோட சேர்ந்து எல்லாமே ஸ்பாயில் ஆகி கீழே விழுந்துரும். என்னது இது? யாரோட டிராயிங் இது? நல்லா பாருடா குருட்டு கபோதி, இது ஏபிங்க தான். தங்கச்சி அப்படின்னா நம்ம போய் ரிப்போர்ட் பண்ணலாமா? ஏ அதை விட நான் சொல்கிறத செய். இதுக்கு நீ தான் சார்ஜு. நீ விட தங்கச்சிய இது பொழந்து கட்டிடுவோம், அவளோட கறி கூட கிடைக்காத மாதிரி பண்ணிடுவோம். அப்புறம் பாரு நீ ஏன் என்னை பாராட்டுவ. அண்ணன் தான் அண்ணன் தான். ஏஹே வா வா, அப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, வீட்டுக்கு போகலாம் வா. அதுக்கப்புறம் கடையை காமிப்பாங்க, அதாவது ஃபார்மசி. அந்த இடத்துக்கு லியூக்கிங்காக சாப்பாடு கொண்டு வருவார். மேடம் உங்களோட ஃபுட்டு தயாராக இருக்குது. ம் ஆ ஓகே மேடம். எங்கே கூப்பிட்டுட்டு ஆளையே காணோம். இந்த பொக்கே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். லுக்கிங் என்னவோ தெரியல, லுக்கிங் என்ன சில நாட்களாக அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கா. இன்னைக்கு கூட பார்த்து அவளுக்கு நான் ஹாய் சொன்னேன். அவள் பார்த்தும் பார்க்காத மாதிரி திரும்பி ஓடிட்டா. எதனால இருக்கும்? அவள் எதுக்காகவோ என் மேலே கோவமாக இருக்கா. அவள் கோவத்தை நான் தான் சரி பண்ணணும். அதுவும் இல்லாமல் நாங்கள் குட் பேர், நாங்கள் கேட் அண்ட் மவுஸ் மாதிரி அடிச்சுப்போம், அப்புறம் கூடிப்போம். சோ க்யூட்ல லுக்கிங் லுக்கிங் திறக்கலை. எனக்கு தெரியும் அவளுக்கு என் மேலே லவ் இருக்கு. ஆஹா நான் வந்துட்டேன். லுக்கிங் எங்கே காணோம்? இந்தா வாங்கிக்க.
இது பொண்ணு இல்லையே. யார் இவனுங்க? என்னதான் பார்க்குறீங்கோ? தடிமாட்டு சோத்து நாயே, இவன் பொண்ணே இல்லடா லூசு. பாசு இவன் தான் இருந்தான். இந்த பேசுகிற வாயை பிடிச்சி கிழிச்சு தச்சிருவான் நான் மறுபடியும். <laughs> ஜோக் பண்ணுறாரு. என்னென்னவா பேசிக்கிறானுங்க, என்ன பேசுகிறானுங்கன்னு புரியலையே.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாஸ், இவனை எரிச்சிட்டு நான் கரெக்டான பொண்ணை கூட்டின்னு வந்துடுறேன். ஏன்னா நான் போட்டா?
இந்த கட்டை நமக்கு யூஸ் இல்லைனாலும் இவன் போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா காஸ்ட்லியாக இருக்கும் போலையே. அந்த ட்ரெஸ்ஸை உருவிட்டு அம்மனமாக எரிச்சிரு. ஏபிங் எங்கே போனா? யாரையும் காணோம். இது என்ன லெட்டரு? எங்களுக்கு ரெசிபியோட பத்திரம் வரலன்னா உங்களை கொன்னுருவோம். ஐயோ, இந்த டாலர் அந்த லூசு பையன்ட்டு பார்த்தனே, ஒருவேளை அவன் என்ன தேடி இங்கே வந்துட்டானா? அவனை தூக்கிட்டு போயிட்டாங்களா? இதில் சொன்ன அட்ரஸ்க்கு போயே ஆகணும். ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறேன். வாயில இந்த துணி ஏறான் முதல்ல. ப்ளீஸ் என்னை கொண்டுடாதீங்க. நான் யாருன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா? நான் இந்த சிட்டிலேயே நம்பர் 1 பணக்காரனோட பையன். கேள்விப்பட்டிருப்பீங்களே, இ ஃபேமிலி. உனக்கு தெரியுமாடா? எனக்கும் தெரியாது. இல்லை, நீங்கள் என் வீட்டுக்கு அமிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையானது என்னவோ அதை நான் செய்வேன். என்ன செய்வேன்? எனக்கு ஆர்டர் போட்டது செஞ்சால் எனக்கு துட்டு கிடைக்கும். உன்னை விட்டா எனக்கு என்ன கிடைக்கும்? நானும் நிறைய காசு தரேன். ஓ அப்படின்னா எவ்வளோ தூரம் தருவ நீ? டேய் சாரி பாஸ், எவ்வளோ தருவ? நான் நீங்கள் கல்யாணம் பண்ணி குழந்தை பேற்று அதுக்காகிற செலவு வரைக்கும் நான் தருவேன். பாஸ், இவன் சொல்கிறது சரியாக தான் படுது. டேய், அவன் கூடி அவன் வீட்டுக்கு போய் பணத்தை வாங்கின்னு வாங்க, கிளம்புங்க. ஓ, எல்லா அண்ணன் தம்பிங்களும் வரீங்களா? வாங்க வாங்க. எல்லாரும் அசியாமல் அவங்கவுங்க இடத்துல நிற்கிறீங்களா? லுக்கிங், எனக்கு அப்பா லுக்கிங். இந்த பொண்ணான்னு பாரு. ஆமாம் தலைவா, இந்த பொண்ணு தான் கடத்த வேண்டிய பொண்ணு. அடப்பாவி, என்ன பார்த்துட்ருக்கீங்க? நான் தானே உங்களுக்கு வேணும், என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க. ஆ பைத்தியக்காரி, மூளை குழம்பி போச்சா? வாய முறா முட்டா பயலை, இவளை பிடிச்சி கட்டுங்கடா. ம் லுக்கிங், இதில் நீ என்ன போட்டு செஞ்ச? அவ்வளோ டேஸ்டியாக இருக்கு. லுக்கிங் லுக்கிங், என்னது இது லெட்டர்? யாருக்கு எழுதி வச்சிருக்காங்க? என்னது பேட் நியூஸ்? ம் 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 இவனை யார் கட்டி போட்டது? இங்கே என்ன நடக்குது சொல்லு. ரெண்டு பேரும் வந்தானுங்க, ரெண்டு பேரும் கடத்திட்டு போயிட்டானுங்க. ரெண்டு பேரும் கடத்திட்டு போயிட்டாங்களா? யாரு? லுக்கிங் மேடமை தான். அண்ணே, நீங்கள் தான் என் கூட ஆள் அனுப்புறீங்களா? நான் டபுள் அமௌண்ட் தரேன், எங்கள் ரெண்டு பேரையும் விட்டுருங்க. ஆ, எங்களை பார்த்தா கிறுக்குங்க மாதிரி தெரியுதா? முதல்ல லெட்டர் எழுதுடா, அதுக்கப்புறம் பார்க்கலாம். லெட்ரு பார்த்தா எங்கள் அப்பங்கிற காசு தர மாட்டான், என்னை பார்த்து தான் காசு தருவான். சரி, லெட்டரோட சேர்த்து அனுப்பிச்சி வைப்போம். ம் ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க, நம்ம போயிடலாம். ஆ கரெக்டாக எழுதிட்டேன். ஓகே, இவனை போய் கட்டி போடுங்க. லெட்டர் போய் அவன் வீட்டில் கொடுத்து பணத்தை வாங்கினுங்க. ஏ என்ன இதெல்லாம் போங்கா இருக்குது, இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. நியாயமாக நேர்மையாக இருக்கணும். இதெல்லாம் சீட்டு. ஓ அப்படியா, இது என்னோட இடம், நான் சொல்கிறது தான் ரூலு. முதல்ல வாய அடங்கடா. ஓ அப்போ லூக்கிங்கும் போயிருக்காளா? அப்படின்னா பிரச்சனை இல்லை, அவளே சமாளிச்சுப்பா. அவளுக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் தெரியும், அதில் அவள் எக்ஸ்பர்ட்டு. எவன் மூஞ்செல்லாம் உடைய போதும், நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆனால் மேடம் அவங்க போய் 4 மணி நேரம் ஆகுது. ஆ 4 மணி நேரமா? ஒருவேளை அவங்க மாட்டிக்கிட்டாங்களோ, ஏதாவது பிரச்சனை மாட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அசைஞ்சிங்க 2 பேர் கழுத்தும் இடம் மாறிடும். ஆ லெட்ரு எடுத்துன்னு போய் 3 மணி நேரம் ஆகுது தலைவா, இன்னும் பதிலை காணோம். ஏன்னா பறக்குறீங்க? நாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எவ்வளோ நேரம்டா பொறுமையாக இருக்கிறது? எல்லாம் ஒன்றால் தான் யூப்பிங் காப்பாற்றுவேன் நினச்சேன், இப்படி சரண்டர் ஆகிட்டியே. ம் ஐயோ அவ வேற வந்துட்டாடி. நிறுத்துங்க. இன்னொரு பொண்ணா? என்னடா இது புத்துலேருந்து ஒன்று ஒன்றா கிளம்பின்னு இருக்கு. உங்களுக்கு இது தானே வேணும், இதை எடுத்துகிட்டு அவங்கள விட்டுருங்க. I like it baby. வா தலைவா கேச்சிச்சு. நீ சோறு அதிகமாக தின்னும் போதே நினச்சேன் இது டூப்ளிகேட் பத்திரம்டா முண்டை கலப்ப. என்னம்மா மைதா மாவு எங்களே ஏமாத்த பார்க்குறியா முட்டா பையில? இங்கே பாருடா, அவ வரைஞ்சி எட்டு வந்திருக்கா சீலை. இந்த பையனும் நீயும் ஒரே ரகம் போல புழுகு மூட்டைவ. கட்டி போடுறா. என்னை தொடாதடா டே குண்டா, என்னை தொடாத. என்னைய குண்டண்ணா வாங்கு. ஆ உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்களை அவமதிச்சிருப்ப. உன்னை ஒரே சீவில சீவுறீங்க குறாதா. ஹே ஏ எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு காமெடி ரவுடி மாதிரி தெரியுதா? உன்ன ஜியான், நீயா? நீ எப்படி இங்க? வாவ், இவனும் வந்துட்டானா? உங்களுக்கு தேவை ஒரிஜினல் பத்திரம், அதை நான் கொண்டு வந்திருக்கேன். இதை எடுத்துக்கிட்டு இவங்க எல்லாரையும் விட்டுரு. முதல்ல இவங்க எல்லாரையும் இந்த இடத்துல இருந்து போகணும். ஜான் என்ன பண்ணிட்டு இருக்க? இதை அவங்க கிட்ட கொடுக்க போறியோ? ம் கொடுக்காத. கட்டை விழுத்து விடு. ஆ ம் சொல்கிற எதையும் நான் கேட்கல. உனக்கு இது தானே வேணும், வாங்கிக்கோ. அச்சோ ஸ்லிப் ஆயிடுச்சு, நான் எடுத்துக்கிறேன். வாங்கிக்கடா. ஆ அப்போ இவன் ஆக்ஷனுக்கு தான் வந்தானா? என்னோட ஆக்ஷனையும் கொஞ்சம் பாரு. ஆ இவன் போவ நினச்ச பூலாந்தேவியா இருப்பா போலயே. என்னடா அங்கே அசியமாக மர மர நிற்கிறீங்க? அவ்வளோ வெட்டுங்க. ரெண்டுக்குமே கரெக்டாக ஹீரோ வாங்குற மாதிரி அடிபட்டுரும். ஒரு பக்கம் ஃப்ரெண்டும் ஃபைட் பண்ணி முடிச்சிருவாரு. எங்கே அந்த காயத்தை காட்டு. உனக்கு வலிக்கலையா ஜான்? I'm sorry. நீ நல்லா இருக்கல்ல? பரவாயில்ல விடு, இதெல்லாம் எனக்கு ஒரு காயமே கிடையாது. உனக்கு வலிக்கல? அது இதெல்லாம் எனக்கு ஒரு காயமே கிடையாது. ஆ மயங்கிட்டான். வீக் பாடியாக இருப்பான் போல. இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசில் 2 பசங்க என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து என்னை காப்பாற்றினான்.
ஒரு பொண்ணை துன்பத்துறீங்க, உங்களுக்கு வெக்கமாவே இல்லை, போங்கடா.
ஆ
எங்களுக்கு நீ சொல்லித்தரியா? வாங்க.
முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். வலிக்குதா? வலிக்குதா கேட்குறோம். என்னாச்சு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய வலியே இல்லை, நீ ஒன்றும் கவலைப்படாத. அவனுக்கும் இதே மாதிரி தான் கையில் அடிபட்டு இருந்துச்சு. உனக்கு வலிக்குதா? இல்லை. இவன் அவனா? சே சே, இது அவனாக இருக்க வாய்ப்பே இல்லை. நான் தேவையில்லாமல் அதிகமாக யோசிக்கிறேன். ஏன் அப்படி பார்க்குற? ஒன்றும் இல்லை, உனக்கு என்னால் தான் இந்த காயம், நீ வராமல் இருந்திருக்கலாம். உனக்கு அறிவே இல்லையா? அவன் என்ன சொன்னாலும் நீ தான் சரி ஹனின்னு சொல்லணும். You are right. நான் உன்னை டிவோர்ஸ் பண்ண போகிறேன். அவன் என்ன செய்கிறேன்னு சொன்னாலும், அவன் என்ன செய்கிறேன்னு சொன்னாலும் குட் ஜாப் ஹனி. Good job. நீ என்ன செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும். உனக்கு பைத்தியம் கைத்தியம் எதுவும் பிடிக்கல, என்ன பேசிகிட்ருக்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் நீ தான் எப்பயுமே கரெக்டுன்னு சொல்லணும். நீ தான் எப்பயுமே correct. You are the better. உன்ன நான் என்ன சொல்லிட்டேன்? இந்த மாதிரி கிறுக்கு பிடிச்ச லூசு மாதிரி பேசிகிட்டு இருந்த நாளைக்கே உன்னை நான் டிவோர்ஸ் பண்ணிடுவேன். என்ன பண்ணவா?
இல்லை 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 இல்லை, நான் தெரியாமல் சொல்லிட்டேன். Sorry sorry.
அந்த பயம் இருக்கட்டும். எழுந்திரி.
போயிட்டான்.
உன்கிட்ட ஒன்று கேட்கணும். நீ கொடுத்த பத்திரம் ஃபேக் தானே? அது இல்லை, உண்மைதான்.
உண்மையா?
இனிமே இது ஒட்டு மொத்தமாக எனக்கு தான் சொந்தம். பார்த்துக்கிறவங்கள. என்னது, ஏதோ கதவுக்கு பின்னாடியா ஆடுது? யாரா இருக்கும்? யாரு? கதவு தெரு. யார் வேணும்? தெருன்னு சொன்ன. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். டாடா.